அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கும்பத்துக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அற்புதமான இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுவும் நல்லா சுபஸ்தானத்தில் இந்த மாதிரி அஞ்சாம் பாவத்தில் போய் அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கும்பராசி அன்பர்களை கையிலேயே பிடிக்க முடியாது. மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பினஸ் அதிகரிக்கும், அதிகமான முறையெல்லாம் மன மன மகிழ்ச்சியாக இருக்கும். எது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அது அதிகமாக நடக்கும். அதோடு மட்டுமல்ல, வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு செல்வது, அல்லது கணவனோடு மனைவி கணவன் மனைவி சேர்ந்து வெளியில் போகிறது, கோவிலுக்கு போகிறது, வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் குரு சுக்கிரன் வந்து அவ்வளோ அபரிமிதமான ஒரு நல்ல யோகம், சுபத்துவமான கிரக சேர்க்கை. அவ்வளோ சீக்கிரம் இந்த கிரக அமைப்பு அமைஞ்சிடாது. அப்படி அமையும் போது ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு அது சுபஸ்தானத்தில் வந்து அமையாது. ஆனால் பாருங்க கும்பராசி அன்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் அற்புதமான முறையில் குரு சுக்கிரன் புதனுடைய வீட்டில் சேர்க்கை. இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் இனி அப்புறம் ஒரு பதினெட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் அஞ்சாம் இடத்துக்கு வருமானு தெரியாது. அப்போ பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு அமையும். அப்போ நான் இப்படி கூட சொல்கிறேன், கும்பரா உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பவர்களை நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மாணவ செல்வங்களாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ஆன்மீக தலைவர்களாக இருந்தாலும் மடாதிபதிகளாக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களானாலும் கலைத்துறை சினிமா துறையை சார்ந்தவர்களாக கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல்டன் பீரியடாக அமையப்போகுது. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மகாலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம். ஒரு பெண் உங்களுக்கு கன்னி பெண்ணாக இருக்காங்க, திருமணமே நடக்கலை, நிச்சயமாக அவங்களுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்.
திருமண யோகம் அமைஞ்சிரும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், குறிப்பா காதல் திருமணங்கள், குருவும் சுக்கிரனும் சுகபோகம் அதிகம். காதல் திருமணங்கள் இவையெல்லாமும் அங்க நடப்பதற்கான சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வயசான காலத்துல வரக்கூடிய அந்த வயதான வயோதிக திருமணங்கள் அதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். கல்யாணம் ஆகி ஆறு வயசு ஆறு வருஷமாகுது சாமி, எட்டு வருஷமாகுது. சில இடங்களில் பதினாறு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததெல்லாம் உண்டு. இருக்காங்க, இப்பயும் நம்மகிட்ட இருக்காங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமாகுது, மூணு வருஷமாகுது, இன்னும் குழந்தை இல்லை. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை கும்பராசி நேயர்களே, குழந்தை பாக்கியம் உண்டு. சரி, அது ட்ரீட்மெண்ட்டாக கூட நீங்கள் இருக்கலாம். கணவன் மனைவி இந்த ட்ரீட்மெண்ட்டில் என்ன ஒரு கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா ஒரு கொடுத்தனை விட ஒரு பூஜை பண்ணிட்டாங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி இருக்கே சொல்லி மாளாது. நடக்க வேலை சாமி, நடக்க வேலை சாமின்னு உயிரை வாங்கிடுவாங்க. நாலு லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம், லட்ச லட்சமாக கொண்டு போய் கொடுத்துட்டு படுக்க வச்சு உடம்பு பூரா ஊசியை போட்டு கடைசியில் சக்ஸஸ் ஆகலை, வெற்றி பெறலை அப்படின்னு நான் பொண்ணு வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் அழுதுட்டு இருக்கும். மூணாம் நாள்லேருந்து வேலையை பார்க்கும். ஆமாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டு பொறுத்தவரையிலும் எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ போனால் நமக்கு அது கேட்ச் ஆகும், எப்போ நடக்கும். நீங்கள் நாலு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து உனக்கு கால நேரத்தை பாரு. காலமும் நேரமும் நமக்கு அனுகூலமாக இருக்கா? இப்போ போய் பணம் கட்டினா நம்ம ஏமாறாமல் இருப்போமா? கால நேரம் நமக்கு உதவி செய்யுதா? நேரங்காலம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதா? இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படி ஒரு நல்ல நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம். அன்பு தம்பதிகளே, கணவன் மனைவி பெற்றோர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஐவிஎஃப்க்கான மாதமாக, அது ட்ரீட்மெண்ட்டுக்கான மாதமாக அமைகிறது. அப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, உங்கள் ரெண்டு பேர் ஜாதகமும் முக்கியம், அதான் விஷயம். கணவன் மனைவி குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் ஒருத்தரை மட்டும் நம்ம கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாது. அதெல்லாம் அந்த காலம், வெறும் பெண்ணை மட்டுமே குறை சொல்லியிருந்தாங்க. இப்போலாம் சயின்ஸ் வந்து போச்சு, அறிவியல் வளர்ந்து போச்சு. அவ கணவன் மனைவி இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வி அது. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக திருமணம் சொல்லிட்டோம், குழந்தை பாக்கியம் சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, பண தட்டுப்பாடுகள் நீங்கும், ஃபண்டு டிமாண்ட் அது வந்து குறையும். மெயினாக குடும்பத்தில் ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும்.
கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கேட்ட இடத்துல பணங்காசுகள் வந்து சேரும். ஒரு லோன் கேட்குறீங்க, இல்லை ஒரு கைமாத்தா ஒரு பணம் கேட்குறீங்க, அன்ஆத்தரைஸ்டாக கேட்குறீங்க. சி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து ஃபண்டு டிமாண்ட் இருக்குமே ஆனால் கேட்ட இடங்களில் பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் கும்பராசி அன்பர்களே, கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு சுக்கிரன் வந்து நல்ல பண வரவு, தன வரவு, வருமானம் அதிகரிக்கும். இரண்டு மூன்று வழியில பண வரவு, தனவரவு இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். அதே போல எனதருமை கும்பராசி அன்பர்களே, என்னால் இஎம்ஐ கட்ட முடியல சார், அல்லது வந்து ரொம்ப நெருக்கிறாங்க, அதிகாரம் செய்வது, பணம் காசு கொடுத்து கடன் வாங்கினவங்க கடன் கொடுத்தவங்க வந்து ரொம்ப நெருக்கிறது, அசிங்கப்படுத்துறது, கத்துறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, அதிகாரம் பண்ணுவது, மிரட்டுறது, இந்த மாதிரியான கடன் என்னால் கட்ட முடியல சாமி, ஒரு பயமாக இருக்கிறது. இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் கடன் பிரச்சனை இருக்காது, கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சார் அதே போலத்தான் வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது இடம் வாங்குவது, கிரகப்பிரவேசம் பண்றது, வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்வது போன்ற நல்ல விசேஷங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது எனதருமை கும்பராசி அன்பர்களே. வீடு யோகம், சொந்த வீடு யோகம் அமைகிறது, இடமாற்றங்கள் அமையும். கும்பராசிக்கு இடமாற்றத்துக்கான காலம். அது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம். இடமாற்றங்கள், ஊர் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும், புதிய வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால், உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, அதெல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெரிய ப்ராப்ளம் இருக்குது சாமி ஜாபில், இல்லைன்னா ஒரு பிரச்சனை இருக்குது சாமி, இந்த பிரச்சனை தீர்ந்தாதான் நான் போய் வேலைக்கே ஜாயின் பண்ண முடியும், ஒரு கேஸ் இருக்குது, ரொம்ப வழக்கு இருக்குது. ஸோ அந்த சட்ட சிக்கல்களோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனைகளோ இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நீங்கள் வேலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போனால் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், டைம் அவுட் ஆகுது.
உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.